Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். என் பிரியமான சகோதரரே, கேளுங்கள். தேவன் இவ்வுலகத்தின் தரித்திரரை விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாகவும் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை சுதந்தரிக்கிறவர்களாகவும் தெரிந்து கொள்ளவில்லையா? யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நம் தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. இல்லாமையிலிருந்து இருக்கிறவைகளை உருவாக்குகிறவர், காகத்தை கொண்டு போஷித்தவர், வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்து தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் பசியை தீர்த்தவர். தம்மை விசுவாசிக்கிற ஏழைகளும் தரித்திரரும் தேவனுடைய பார்வையில் விலையேறப்பெற்றவர்கள். பல சூழ்நிலைகளில் இந்த உலகத்தில் ஏழைகளாக இருந்தவர்களே விசுவாசத்தில் ஐஸ்வர்யம் நிறைந்தவர்களாகவும் ஆவிக்குரிய வரங்கள் பெற்றவர்களாகவும் மாறினார்கள். அவர்கள் தங்களுக்கு தேவைகள் ஏற்படும் வேளையில் தேவனிடத்தில் அவருடைய உண்மையான பிரசன்னம், இரக்கம், உதவி இவைகளை பெறுவதற்காகவே வேண்டுதல் செய்து பெற்றுக்கொண்டார்கள். தேவன் இவ்வுலகத்தின் தரித்திரரை விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாக ஆக்க முடியும். அப்படித்தான் கோலும் கையுமாக வனாந்தரத்தின் வழியாய் சென்ற யாக்கோபுக்கு இரண்டு பெரிய பரிவாளங்களையும் மிகுதியான ஆசியையும் கொடுத்தார். அடிமையாக விற்கப்பட்ட யோசேப்பு மூலம் எகிப்து தேசம் தாங்க முடியாத அளவு யாக்கோபு வம்சத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தார். சாறிபாத் விதவையிடம் எலியா எனக்கு கொஞ்சம் அப்பமும் உன் கையிலே எனக்கு கொண்டு வா என்றபோது அவள் பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தம் படுத்துகிறதற்காக இரண்டு விறகு பொறுக்குகிறேன் என்றாள். அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து. ஆனாலும் முதல் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா. பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம். கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையின் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள். அவளும் இவனும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே அவள் விசுவாசத்தோடு செய்ததால் பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. அதேபோல் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலத்தையும் அவர் நன்மைக்கு ஏதுவாகவே செய்கிறார். தன்னிடத்தில் அன்பு கூர்ந்த, தன் இருதயத்திற்கு ஏற்றபடி வாழ்ந்த தாவீதுக்கு ராஜ்யத்தையே கொடுத்தார். அவரிடத்தில் அன்பு கூர்ந்த ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, தாவீது, தானியேலுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி அவர்களை ஆசீர்வதித்தார். தன்னிடத்தில் அன்பாயிருந்த மார்த்தாளின் சகோதரன் லாசருவை உயிரோடு எழுப்பினார். ஆம், தம்மை நேசிக்கிற அன்பு செய்கிற ஒவ்வொருவருக்கும் சகலத்தையும் நன்மையாக செய்த தேவனாகிய கர்த்தர் இன்று உங்களுக்கும் எனக்கும் அவரை விசுவாசிக்கிற யாவருக்கும் தம்மால் தெரிந்து கொண்டு தம்மீது அன்பு செலுத்துகிற யாவருக்கும் அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி அவர்களை ஐஸ்வர்யவான்களாய் வைக்க வல்லவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் சகலத்தையும் நன்மையாக செய்து முடிப்பார். அம்மேன். ஜெபிப்புமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட உம்மை விசுவாசிக்கிற உம்மிடத்தில் அன்பு கூறுகிற எங்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கவும், நாங்கள் கையிட்டு செய்யும் காரியங்கள் வாய்க்கப்படவும், சத்துருக்களுக்கு முன்பாக எங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தம் பண்ணவும், எங்களுக்கு நீர் கொடுத்த வார்த்தைகளையும் வாக்குத்தத்தங்களையும் எங்களுக்கு முன் குறிக்கப்பட்ட நன்மைகளையும் நாங்கள் சுதந்தரித்துக் கொள்ளக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.